ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர் தன்னுடைய 12 வயது மகளுக்கு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் கொடுத்ததற்காக ஒரு நபரை கொலை செய்திருக்காரு. தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் அதிக அளவில் தற்பொழுது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருமே ப்ரே பண்ணுங்கள். சில வீடியோக்களும் வெளியாகி ரொம்பவே பதட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் குவைத்தில் யாராவது விசா ட்ரேடிங், அதாவது விசாவை விற்பனை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு 10,000 தினார் அபராதம் விதிக்கப்பட போவதாக ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியாக இருக்குது. குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்க. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் தகவல், குவைத்தை சேர்ந்த இந்தியர் ஒருவர் குவைத்திலிருந்து இந்தியாவிற்கு போய் தனது 12 வயது மகளுக்கு பாலியல் ரீதியான வன்கொடுமை செய்த உறவினரை கொன்றுட்டு அதே நாளில் குவைத்திற்கு திரும்பி வந்திருக்காரு. இந்த சம்பவம் தற்பொழுது இந்தியா முழுவதும் ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆந்திரா போலீஸ் அறிக்கையின்படி அந்த கொலை செய்த இந்தியர் குவைத்தில் வேலை பார்க்கிறாரு. அவருடைய மனைவியுமே குவைத்தில் தான் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் குவைத்தில் இருக்கிறதால அவருடைய 12 வயது மகளை அவர்களுடைய உறவினர்கள்ட்ட விட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்தில் 59 வயது கிழவர் இந்த பெண்மணி, அதாவது அந்த 12 வயது சிறுமிட்ட பாலியல் ரீதியாக வன்கொடுமையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதை ஃபோனில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோனில் சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த தாத்தா என்னை ரொம்ப ஒரு மாதிரியாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக வந்து அந்த இந்தியர் குவைத்திலிருந்து இந்தியாவிற்கு வந்து கம்ப்ளைண்ட்டும் வந்து பண்ணியிருக்காங்க. போலீஸ் அதிகாரிகள் வந்து இதை சரியான முறையில் விசாரிக்கலை, கம்ப்ளைண்ட் பண்ண வந்த எங்களையே வந்து கேஸ் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வீடியோவையும் வந்து வெளியிட்டிருக்காரு. 2 முறை நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணோம். ஆனால் போலீஸ் அதிகாரிகள் அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் எடுக்காததால் ஆத்திரத்தில் நாங்கள் இந்த சட்டத்தை வந்து கையில் எடுத்து அந்த நபரை கொலை செய்திருக்கோம் அப்படின்ட்டு சட்டப்பூர்வமாக நான் இதை சந்திக்கவும் தயார் அப்படின்ட்டு ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு அந்த குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர். ஒரு அப்பா ஒரு மகள்கிட்டருந்து கேட்கக்கூடாத வார்த்தைகளெல்லாம் அந்த 12 வயது மகள் வந்து சொல்லியிருக்கிறதால மிகவும் ஆத்திரத்தில் இந்த செயலை வந்து செஞ்சுருக்காரு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி குவைத்தில் நாம் இருக்கும் பொழுது குழந்தைகளை உறவினர்கள்ட்ட விட்டுட்டு வருவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் விசா ட்ரேடிங் அப்படிங்கிறது இப்போ ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. அதாவது கம்பெனி பார்த்திங்கன்னா இலவசமாக அல்லது ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும்தான் விசாவிற்காக வாங்க சொல்கிறாங்க. ஆனால் இடையில இருக்கக்கூடிய இடைத்தரகர்கள், ஏஜென்ட்டுகள் வந்து அதிக அளவில் அதற்காக பணத்தை வந்து வசூலிக்கிறாங்க. இந்த மாதிரி கம்பெனி சொல்லியிருக்கக்கூடிய ரூல்ஸை மீறி அதிகமாக விசாவிற்காக பணம் வந்து யார் எந்த ஏஜென்ட் வாங்குறாங்களோ அவங்களுக்கு 10,000 தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்பட இருக்குது அப்படின்ட்டு குவைத்தினுடைய போலீஸ் மற்றும் பேசி வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருமே இதை கட்டாயம் எடுத்திருக்கணும். டிசம்பர் 31ஆம் தேதி தான் இதற்கான கடைசி தினம். நிறைய வெளிநாட்டவர்கள் எடுத்திருந்தாலும் இன்னும் சிலர் வந்து எடுக்காமல் இருக்கிறோம். சீக்கிரத்திலே அப்பாயின்மெண்ட்டை போட்டு அதை எடுப்பதற்கான முயற்சிகளை எடுங்க. ஏன் அப்படின்னா 31ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது, அதாவது யூஸ் பண்ண முடியாது. உங்களுடைய சம்பளத்தை ஏடிஎம்லேருந்து எடுக்க முடியாது. இந்த மாதிரியான சூழல் இருக்குது. ஸோ ரொம்ப கவனத்தோடு இதில் செயல்படுங்க. அடுத்த தகவல் நம்முடைய தமிழக சொந்தங்களுக்கான முக்கியமான தகவல் என்னென்னா, தென்காசி, திருநெல்வேலி, அதே போல் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் அதிக அளவில் மழைப்பொழிவு இருக்குது. இப்போ சபரிமலை சீசன், சபரிமலைக்கு போகக்கூடியவங்களாக இருக்கட்டும், திருச்செந்தூருக்கு போகக்கூடியவங்களாக இருக்கட்டும், ரொம்பவே கவனத்தோடு அந்த ஏரியாக்களில் என்ன நிலைமை அப்படிங்கிறத தெரிஞ்சு போங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்திலேயே மிகப்பெரிய அளவில் இந்த வருடம் வந்து பேரழிவுகள் வந்து ஏற்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனத்தோடு அங்கே போகும் பொழுது விசாரிச்சுட்டு போங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில், அதே போல் கடலூர் அந்த ஏரியாக்கள்லையுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.